கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்களை குறித்து நாம் பார்க்கிறோம், எழுதப்பட்டிருக்கிறது. அநேக தீர்க்கதரிசிகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நல்ல மனிதர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல் பொல்லாத மனிதர்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. நல்ல பெண்களை குறித்து, குணமுள்ள பெண்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல் பொல்லாத பெண்களை குறித்தும் மோசமான பெண்களை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே நாம் இன்றைக்கு தியானிக்க போகிற ஒரு காரியம் ஒரு பொல்லாத ராணியை குறித்து தான். மிகவும் மோசமான ஒரு பொல்லாத ராணி, தன் பதவிக்காக எதையும் செய்ய துணிந்தவளாய் காணப்பட்ட அந்த பொல்லாத ராணியை குறித்து தான் நான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த ராணியின் பெயர் அத்தாலியா. இவள் கிமு 841ஆம் ஆண்டிலிருந்து 835ஆம் ஆண்டு வரை யூதாவின் ராணியாகவும், பைபிளோட வரலாற்றில் தாவீதின் சிங்காசனத்தில் அமர்ந்த ஒரே பெண் ராணியாகவும் இருந்தாள். அத்தாலியா ராஜா ஆகாப் மற்றும் இஸ்ரவேலின் ராணி யேசபேலின் மகள் என்று சொல்லப்படுகிறது. இவள் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தின் மூத்த மகனான யோராமை திருமணம் செய்து கொள்கிறாள். யூதா மற்றும் இஸ்ரவேலை ஆட்சி செய்த பல நூற்றாண்டுகளாக தீய மன்னர்களுக்கு மத்தியில் இவள் ராணியாக இருந்த காலம் அமைந்துள்ளது. ஒரு தீவிர பாகால் வெறியரான அத்தாலியா தனக்கு முன்னும் தனக்கு பின்னும் வந்த ராஜாக்களின் துன்மார்க்கத்திற்கு போட்டியாக இருந்தவள். அவளுடைய சரித்திரத்தை பற்றி 2 ராஜாக்களின் புத்தகம் 11வது அதிகாரத்திலும் மற்றும் 2 நாளாகமத்தின் புத்தகம் 22, 23ஆம் அதிகாரத்திலும் நாம் பார்க்கலாம். அத்தாலியாவின் கணவர் தான் யோராம். கிமு 841 இறக்கும் வரை யூதாவின் ராஜாவாக இவர் இருந்தார். அவரது தந்தையைப் போல காணப்படவில்லை. யோராம் ஒரு பொல்லாத ராஜாவாக இருந்தார். அத்தாலியாவின் மகன் அகசியா 22 வயதில் அரியணையில் ஏறுகிறார். தனது தந்தையைப் போலவே தன்னையும் தீயவனாக நிரூபித்து காண்பித்தார். இதை நீங்கள் 2 ராஜாக்களின் புத்தகம் 8:18 25 முதல் 27 நீங்கள் பார்க்கலாம். அத்தாலியாள் தன் மகனுக்கு அவனுடைய பிசாசுத்தன்மையான சூழ்ச்சிகளை ஆலோசனையாக வழங்கினாள். 2 நாளாகமம் 22:3 பாருங்கள். அகசியா யூதாவின் ராஜாவாக ஒரு வருடத்திற்கும் குறைவாகவே பணியாற்றினாள். ஏனென்றால் அவர் இஸ்ரவேலில் நோய்வாய்ப்பட்ட ராஜாவான யோராமுடன் சேர்ந்து கொல்லப்பட்டார் என்று வேதாகமம் சொல்லப்படுகிறது. அவர்களை கொன்றவர்தான் யெகூ. முதலில் ஆகாப் ராஜாவின் படையின் தளபதியாக இருந்தார். பிறகு தீர்க்கதரிசி எலிசா யெகூவை இஸ்ரவேலின் புதிய ராஜாவாக அபிஷேகம் செய்து ராஜா ஆகாப் மற்றும் அவரது முழு விக்கிரக ஆராதனை குடும்பத்தின் மீதும் கடவுளின் நியாயத்தீர்ப்பை நிறைவேற்ற கர்த்தரின் கருவியாக உன்னை நியமித்தார் என்று சொல்லியிருக்கிறார். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 17வது வசனம் வரையிலும் நீங்கள் பார்க்கலாம்.
ஆகாபின் வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான யெகூவின் பணியில் யேசபேலையும் அவளுடைய மகள்களையும் கொலை செய்வதும் அடங்கும். யெகூ யோராமை கொல்ல வந்தபோது அகசியா யோராமை பார்க்க சென்றிருந்தார். மேலும் அகசியாவும் கொல்லப்பட்டார். தன் மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி அத்தாலியாளுக்கு கிடைத்தபோது அகசியாவின் மகன்களையும் அவளுடைய சொந்த பேர குழந்தைகளையும் கொன்று அரியணையை கைப்பற்றி தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாள். இதன் மூலம் அவள் அரியணையை கைப்பற்ற முழு அரச குடும்பத்தையும் ஒழித்தாள், கொன்று குவித்தாள். அத்தாலியாளுக்கு தெரியாமல் ஒரே ஒரு ஒற்றை பெண் குழந்தைதான் படுகொலையில் இருந்து தப்பிற்றது. குழந்தையின் அத்தை மற்றும் பிரதான ஆசாரியனாகிய யோய்தாவின் மனைவியான யோசேபா குழந்தையை யோவாகாசை கூட்டிக் கொண்டு சென்று அவனையும் அவனுடைய செவிலியரையும் ஒரு படுக்கை அறையிலே மறைத்து வைத்தாள். பின்னர் யோவாஸ் கோட்டையிலிருந்து கடந்து வந்த போது கோவிலுக்குள் கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் 6 ஆண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டார். அதே நேரத்தில் ராணி அத்தாலியா தேசத்தை 6 ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார் என்று 2 ராஜாக்களின் புத்தகம் 11வது அதிகாரம் 1-3 நீங்கள் பார்க்கலாம். ராணியாக அத்தாலியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி யூதாவில் பாகால் வழிபாட்டை மேலும் நிலைநாட்டினார், மேலும் அதிகப்படுத்தினாள். ஆசாரியர்களையும் நியமித்தாள். கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளேயே அவருடைய சிலைகளை வைத்து பலியிடவும் கட்டளையிட்டாள், பலியிட கட்டினாள். 2 ராஜாக்கள் 11வது அதிகாரம் 18 நீங்கள் பார்க்கலாம். இந்த வழியில் அத்தாலியா தன் தாயான யேசபேலின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றினாள். சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டும் என்றால் அத்தாலியா என்ற பெயருக்கு கடவுள் உயர்ந்தவர், கர்த்தர் மேலானவர் என்று பொருள்படுகிறது. ராணி அத்தாலியா தனது உயிரை கொண்டு கடவுளை உயர்த்தவில்லை, மாறாக தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளையும் செய்வதற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாள். அத்தாலியா 6 ஆண்டுகள் ஆட்சி செய்த பிறகு பிரதான ஆசாரியனான யோய்தா ஆலயத்தை சுற்றி காவலர்களை நியமித்தார். இளம் யோவாசை சரியான ராஜாவாக வெளிப்படையாக முடிசூட்டினார். புதிய ராஜா அபிஷேகம் செய்யப்பட்ட போது ஜனங்கள் தங்கள் கைகளை தட்டி ராஜா வாழ்க, ராஜா வாழ்க என்று ஆர்ப்பரித்தனர். 2 ராஜாக்களின் புத்தகம் 11வது அதிகாரம் 12 நீங்கள் பார்க்கலாம். அத்தாலியா கலவரத்தை கேட்டு, சத்தத்தை கேட்டு, இந்த கலவரத்தை கேட்டு என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து அரண்மனையில் இருந்து வெளியே ஓடி துரோகம் துரோகம் என்று கூச்சலிட்டார் என்று வசனம் 13 கூட வெளிப்படுத்துகிறது. அத்தாலியாவை பிடித்து அவளை கொல்லும்படி யோய்தா படையினர்களுக்கு கட்டளையிட்டார். அதனால் அவர்கள் குதிரைகள் அரண்மனைக்குள் நுழையும் இடத்தில் ராணியை கொன்றனர் என்று வசனம் 16 சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையுள்ள பிரதான ஆசாரியனின் வழிகாட்டுதலின் கீழ் 7 வயது வரை ராஜா யோவாஸ் பாகாலின் கோவிலை இடித்து, பாகாலின் பலிபீடங்களையும் சிலைகளையும் உடைத்து, பாகாலின் ஆசாரியரை கொன்று குவித்து, மேலும் அத்தாலியா கொலை செய்யப்பட்டபடியினால் தேசத்தில் ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ந்தார்கள். நகரமானது அமைதலாய் காணப்பட்டது.